29/3/2025 கேரளா லாட்ரி கார்னியா 699 குழுக்கள். சிங்கிள் போல் 3 செட்டு எடுத்துருக்கேன். அதிலே 2 செட்டு எடுத்துக்கணும்பா. ஏ போர்டுக்கு 3 8 0, பி போர்டுக்கு 2 5 6, சி போர்டுக்கு 0 கொடுத்தா அது 9ஆக மாற்றிருக்கேன். 9 8 9 2 3 நண்பா. அதில் 2 நம்பர் ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 8, பி போர்டுக்கு 5 6, சி போர்டுக்கு 9 3. ஏன் ஏ போர்டுக்கு 3 கொடுத்தோன்னா பி போர்டு 4 வந்துச்சுக்கு ஏ போர்டுக்கு 3ஆக மாற்றலாம். ரிசல்ட் வந்து ஏ போர்டுக்கு 9 வந்துச்சு, அது 8 எடுத்துருக்கேன் நண்பா 2 நம்பரில். அதே மாதிரி ஏ போர்டுக்கு 4 தான் 5, அப்படி மிஸ் ஆச்சுன்னா 6 வரலாம். ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி 6 எடுத்திருக்கேன். சி போர்டுக்கு வந்து 1 வந்துன்னா 9 வரலாம். இல்லை 2க்கு 1க்கு பதிலாக 2 வைக்க மாட்டோம், 3 வைப்பாங்க. ஸோ எடுத்திருக்கேன் நண்பா. ட்ரா நம்பரு சி போர்டில் 9ஆம் நம்பர் ட்ரா நம்பரு 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்துருக்கேன். ஸோ இது 2 செட் எடுத்திருந்தால் கண்டிப்பாக இது ஒரு போர்டு கண்டிப்பாக பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு சிங்கிளாக 3 வின்னிங் வரும். கண்டிப்பாக வைக்கிறதா வச்சுக்கோங்க. திருடிச்சில் பார்த்தீங்கன்னா 369, 363, 853, 559, 359. இது என்னோடய கெஸ்ஸிங் நம்பர். உங்களோட கெஸ்ஸிங் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ட்ரா நம்பர் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி 2 செட்டு எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு வந்து 8, பி போர்டுக்கு 4 5, சி போர்டுக்கு 1 பதிலாக பி போர்டில் இருக்க 4த்துக்கு சி போர்டுக்கு 3ஆக மாற்றலாம். ஸோ 853. ஏ போர்டுக்கு அதே மாதிரி தான், பி போர்டு 4த்துக்கு ஏ போர்டுக்கு 3, பி போர்டுக்கு 6, சி போர்டுக்கு 3. ட்ரா நம்பர் 5 இருக்குதுன்னா ஏ போர்டுக்கு 6க்குன்னா 5, பி போர்டில் 6த்துக்கு 5ஆம் தான் சி போர்டுக்கு 9 டேரெக்டாக பாஸ் ஆகும். அப்படின்னா பி போர்டு 9த்துக்கு ஏ போர்டுக்கு 8, சி போர்டில் இருக்க 6, பி போர்டுக்கு 7, சி போர்டில் ஏ போர்டில் இருக்க 6, சி போர்டுக்கு 5. ஸோ 875. இதில் ஏபி பிசிஎஸ்சி கெஸ்ஸிங் எடுத்துக்கணும்பா. ஏபி 36, 85, 53, 55, 69, 53, 63, 59. ஏசி வந்து பார்த்திங்கன்னா 59, 33, 83, 59. இதில் என்னோடய கெஸ்ஸிங் நம்பர். கண்டிப்பாக ஏபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பெஸ்ட்டு போர்டும் எதுவும் கொடுக்கல. இதில் வந்து நான் த்ரீ மட்டும் கெஸ் பண்ணியிருக்கேன். 4 இதில் நான் 5 செட்டு எடுத்துக்கணும்பா. அதில் பெஸ்ட்டு போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 6 போர்டு 3 எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 2 செட்டு கொடுத்த நம்பர்னு எடுத்துக்கோங்க. டிஆர் லாட்ரி 29ஆந்தேதி டிஆர் லாட்ரி 1 மணி கெஸ்ஸிங் நம்பரு. அது அதே மாதிரி 8 மணி ரிசல்ட்டையும் கேரளா லாட்ரி ரிசல்ட்டையும் பேஸ் பண்ணி எடுத்துக்கணும்பா. ஏ போர்டுக்கு வந்து 2 4, பி போர்டுக்கு 4 6, சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 6 4. ஏ போர்டுக்கு ரிசல்ட் 8 மணி வச்சு 357. அதனால் ஏ போர்டுக்கு ஒரு 3 வந்துச்சுன்னா 2 வரலாம், அப்படின்னா 4. பி போர்டுக்கு அதே மாதிரி 4 6, பி போர்டுக்கு 5 இருந்ததுன்னா 4 இல்லை 6 வரலாம். சி போர்டுக்கு வந்து 7 இருந்ததுன்னா 6 4.
ஆல் போர்டு சிங்கிளாக இதுலேயும் ரெண்டு கொடுத்துருக்கேன் நண்பா, கண்டிப்பாக பாஸ் ஆகும். அதேமாதிரி த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா மூணே செட்டு தான். 246, 664, 464, 848. இது ரிசல்ட்டையும் இது கேரளா லாட்ரி பேஸ் பண்ணி ரிசல்ட்டையும் பேஸ் பண்ணி எடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 8 மணி ரிசல்ட்டு 358 டிஆர் லாட்டரியில். அது ஏ போர்டுக்கு 3 இருக்கா 2, பி போர்டுக்கு 5 இருக்குன்னா 4, சி போர்டுக்கு 6 இருக்குன்னா 7. அதே உல்ட்டாவும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 3 4, பி போர்டுக்கு 5 இருக்குன்னா 6, சி போர்டுக்கு அப்படியே 4. ஸோ 464. கேரளா லாட்டரி பார்த்தீங்கன்னா 941. ஏ போர்டு 9 இருக்குது, அந்த ஏ போர்டுக்கு 8 வரலாம். பி போர்டு 4 இருக்குது, டேரெக்டாக பி 4, சி போர்டுக்கு மட்டும் 8. ஸோ மிஸ் ஆகிருக்கு நண்பா. மறக்காமல் உங்களோட கெஸ்ஸிங் என்ன வரும்ட்டு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. TR lottery and Kerala lottery best போர்டாக பார்த்தீங்கன்னா டிஆர் லாட்ரி 1 மணி கெஸ்ஸிங் ஏ போர்டு 2, பி போர்டுக்கு 4, ஏ போர்டு 2, பி போர்டு 4, சி போர்டுக்கு 6. இந்த மூணு செட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிங்கிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒரு போர்டு பாஸ் ஆகும். Thank you friends. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜையும் டிஆர் லாட்ரி 2025 டிஆர் லாட்ரி வரும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் இன்றைக்கி வின்னிங் வர வாய்ப்பு இருக்குது நண்பா. Thank you friends.